Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நீதி உள்ளவர்களாயிருங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 97ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீதியும் நியாயமும் அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம். தியானம். ஒரு ஊரிலே பராக்கிரமமும் ஐஸ்வர்யமும் உள்ள அதிகாரியொருவன் இருந்தான். அவன் தன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யாதவனும் நீதியிலே நிலை நிற்பவனுமாக இருந்ததால் மற்றைய அதிகாரிகள் ஜனங்கள் மத்தியிலே கனமும் நன்மதிப்பும் பெற்றவனுமாக இருந்தான். இத்தனை செல்வாக்குகள் உள்ள அந்த அதிகாரியின் இரக்கமுள்ள மனதைக் கண்டு பலரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு நாள் வாலிபன் ஒருவன் வெகு வேகமாக ஓடிச் சென்று அந்த ஐஸ்வர்யவானின் காலிலே விழுந்து, ஐயா, என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சிக் கேட்டான். அதற்கு அந்த அதிகாரியானவன், நான் உன்னை காப்பாற்றுவதற்கு உனக்கு நேர்ந்த ஆபத்து என்ன என்றார். வாலிபனானவன் அவரை நோக்கி, குடும்ப கஷ்டத்தினால் கடையொன்றிலே களவு செய்த போது அகப்பட்டு விட்டேன். என்னை அடிக்கும்படி அநேகர் காத்திருக்கின்றார்கள் என்றான். அதற்கு அவர், நீ செய்தது குற்றம் என்பதை உணர்கின்றாயா என்று கேட்டார். அதற்கு அவன், ஆமையா, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் என்றான். அதற்கு அவர், நீ என்னோடு வா, உன்னை ஒருவரும் அடிக்க மாட்டார்கள். நீ களவு எடுத்த தொகையை நான் திரும்ப செலுத்துகிறேன். உன்னை அடிக்கும்படி வருகிறவர்கள் முன்னிலையில் மன்னிப்பை கேட்டு நான் அப்படி இனி செய்ய மாட்டேன் என்று அவர்களிடம் மனதார அறிக்கை செய், எல்லாம் சரியாகிவிடும் என்றார். அதற்கு அவன், அப்படியெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாதையா, நீங்கள் மிகவும் இரக்கமுள்ளவர். எனவே உங்கள் அதிகாரத்தை பாவித்து இந்த வழக்கை எப்படியாவது தள்ளுபடி செய்து விடுங்கள் என்றான். அதற்கு அவர், மகனே, நீ உன் சிந்தையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் உனக்கு இரக்கம் காட்ட ஆயத்தமாகவே இருக்கிறேன். அதற்காக நான் அநீதி செய்ய மாட்டேன். உன் அநியாயத்தை மூடி மறைக்க இன்னும் அதிகமாக அநீதி செய்யாதே என்றார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை போல் நம்மை அன்பு செய்ய ஒருவரும் இல்லை. அதே வேளையிலே அவருடைய நீதியிலும் பரிசுத்தத்திலும் அவருக்கு நிகரானவர்கள் எவரும் இல்லை. எனவே தேவன் இரக்கம் செய்வார் என்று கூறி அநியாயங்களிலே நிலைத்திருக்காதிருங்கள். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
ஜெபம் செய்வோம். நீதியும் நியாயமும் உள்ள தேவனே, நான் ஒருபோதும் அநியாயம் செய்வதில் நிலைத்திருக்காமல் வேதனை உண்டாக்கும் வழிகளை விட்டு உமக்கு பிரியமான வழியிலே என்னை நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.